Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ஒரப்படை ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரிசியை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு பருப்பு எடுத்துக்கலாம். இப்போது அரிசி தனியாக பருப்பு தனியாக ஊற வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை கப் துவரம் பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. உளுந்து ரொம்ப சேர்த்திங்கன்னா அடை சாஃப்டாகிடும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துட்டா போதும். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் தனித்தனியாக ஊற வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு அரிசி அரைச்சிடலாம். அரிசி கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகா, அது கூட கட்டி பெருங்காயம் கொஞ்சம், தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கங்க. இந்த ஸ்டேஜில் சில பேர் சோம்பு சேர்த்துப்பாங்க. அப்படி சேர்க்குறாந்தா இது கூட இப்போது சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அரிசி அரைச்சிட்டு அதிலே பருப்பையும் போட்டுக்கலாம். பருப்பு போட்டுட்டு பருப்பை ஒன்று ரெண்டுமா அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு அரிசி ரெண்டுத்தையும் அரைச்சாச்சு. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுத்தையும் கலந்து கூட எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு கல் போட்டுக்கோங்க. ஹீட் ஆனோன்னே அது கூட நம்ம இப்போது அடையை ஊற்றி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க. அடை ஊற்றிட்டு அதில் வந்து நடுப்புற நம்ம ஒரு ஓட்டை போட்டுட்டு அதுக்கு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி சுற்றி ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு இந்த அடையை வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இவ்வளோதாங்க, ஹெல்த்தியான இந்த பருப்பு அடை இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது கூட சைட் டிஷ்ஷாக சட்னி, சாம்பார் எது வேணாலும் செ செஞ்சு சாப்பிட்லாம். எதுவுமே இல்லாமல் வெறும் அடையும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல மொறு மொறுன்னு இந்த அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.